இருக்கலாம். நான் திரு அமித்ஷா அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரு அணியில் இணையறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாரு, நடந்துட்டு. பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்னாயிட்டாங்க. பட் எங்களுக்கு இடிக்கும்ல அது. இந்த கட்சி யாரை எதிர்த்து தொடங்குறதுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதை நாங்கள் புரிஞ்சுக்குவாங்கன்னு வெயிட் பண்ணலாம். வேற ஒண்ணுமே இல்லை. பத்திரு பாண்டே அவர்களுக்கும் உங்களுக்கு சொல்லிக்கிறது, ஏப்ரல் பன்னெண்டாம் தேதியிலே வெளியில போற அளவுக்கு தினகரன் ஒன்றும் ஒரு அவசரம் கொடுக்க கிடையாது. நிதானமா யோசிச்ச என்ன பண்றாங்கன்னு. அதே மாதிரி பர்சிஸ்டன்ட் நெக்லெக்ட் அப்படின்னு என் நண்பர் ஒருத்தர் எழுதுறாரு. அப்படிலாம் நெக்லெக்ட் எனக்கு அவர்கள் சொல்றபடி அந்த பாராமுகம் தான் எனக்கு நல்லது. நான் வந்து தேவைன்னா தான் நான் போய் யாரையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இருந்தால் சந்திக்க போறோம். அது டெல்லியில் உள்ள தலைவர்களாக இருக்கட்டும், இங்கே உள்ள தலைவர்களாக. மற்றபடி சும்மா நான் விளம்பரத்துக்காக ஒருத்தர் வரப்போ இன்னும் பொக்கே கொடுக்கறது அப்படிப்பட்ட அதை நான் விரும்புவதில்லை. அதான் உண்மை. பார்க்கணும்னு நினைச்சா பாப்பா நீங்களா கேட்பீங்க, அவர் போறாரு அவர் வர்றாரு, நீங்க பாக்குறீங்களா? இல்லைங்க, நான் நான் போகலைங்க, பர்மிஷன் கேட்கல, இது அப்பாயின்மெண்ட் கேட்கலங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக தானே சொல்றேன். அதே மாதிரி எதையும் மறைமுகமாகவோ மறைச்சி வச்சோ நாங்கள் பேசுறது இல்லை. பொறுமையா இருந்தேன். இவர் வந்து என்ன பிடிச்சி தேனியிலே பிடிச்சி ஒரு நாள் கேட்டார், நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கீங்க, நாங்கள் தான் என்டிஏ கூட்டணியில் இருக்கோம், ஏற்கனவே புதுசாக தான் ஒரு கட்சி வந்திருக்கு.
இல்ல சார், நீங்க வந்து என்ன சொன்னீங்கன்னா திமுக வீழ்த்தணும், அதுக்காக நாங்க எங்க சண்டையெல்லாம் கூட ஒதுக்கி வச்சுட்டு ஒன்னா இருந்துக்கிறோம் அப்படின்ற வார்த்தையை சொன்னீங்க.
ஆமா, அப்படிதான் சொன்னேனே தவிர கேளுங்க.
அந்த முடிவை ஏன் மாத்திக்கிட்டீங்கன்னு கேக்குறேன்.
அதே மாதிரி நான் முதல்ல இருந்து வர்றேன் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்குலாம் கொஞ்சம் அது மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் ஏப்ரல் பதினொன்று வந்து சென்னையில் பேட்டி கொடுக்குறப்ப நண்பர் சமீர் ஒரு கேள்வி கேட்டார், whether O P S and T T V are
ஆமா ஆமா.
still in N D A or அப்படின்னு கேட்டு, அடுத்த கேள்வி or are you going to unite all the factions of A D M K? அவர் அதுக்கு பதில் சொன்னார், இல்லை இல்லை, I will not interfere in the internal affairs of the party. அது எனக்கு ரொம்ப நல்ல பதில். கரெக்டா எங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாரு அவர்.